இன்றைக்கி சுவையான புதினா சட்னி தான் அரைக்க போகிறேன். புதினா சட்னிக்கு தொட்டுக்க தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காய தோசை போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு ஏழு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். மூணு அல்லது நாலு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ரொம்ப முழுமையாக நல்லா செவக்க செவக்க வணங்க வேண்டாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன் தனியாக. அடுத்து தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கல. தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அப்படியே பரவலாக போட்டுக்கலாம் தோசை மேலே. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிற மேலே போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம், பொடியாக கட் பண்ணி வச்சது. அடுத்து தனி மிளகாத்தூள் அப்படியே மேலே பரவலாக போட்டுக்கலாம். போட்டு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். எண்ணெய் மேலே ஊற்றி மூடி வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் பணியாரத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காய தோசைக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இனி பரிமாறிக்கலாம். அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி.